எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சு பத்திக்கிச்சி பெண்ணே அத்தியாயம் இருபத்தி ஒன்று. ஆடல் தனது தந்தையிடம், நைனா, நானும் சிவாவும் போய் சாங் பிராக்டிஸ் பண்ண போறோம் என நைஸாக நழுவி வீட்டின் பின்தொட்டத்திற்கு சென்று விட்டனர். பார்வதியும் விக்ரமனும் சிறிது நேரத்தில் வீட்டிற்கு வந்தார்கள். யசோதாவும் ராஜேந்திரனும் அவர்களை வரவேற்று உபசரித்தனர். ஒரு தட்டில் பழம், தனது அண்ணன் அண்ணி சக்தி மற்றும் ஆடலுக்கான உடைகள் ஒரு தாம்பூலத்திலும் மற்றொரு தாம்பூலத்தில் பூ, தேங்காய், வெற்றிலை பாக்கு வைக்கப்பட்டு அதன் மேல் பத்திரிகை இருந்தது. எதுக்குமா இவ்ளோ செலவு பண்ற என ராஜு கேட்க, என்னன்னா பேசுறீங்க, எனக்கு உங்களை விட்டா இப்படி முறை செய்ய யார் இருக்கா, ஆடலையும் கூப்பிடுங்க என்றதும், ஆடல் வாமா அத்தை கூப்பிடுறா என சத்தம் போட திரு திருவென விழித்தவள், டே சிவா நீயும் வாடா, முதல்ல வந்திருக்கோண்டா என சிவாவின் கைப்பிடித்து இழுக்க, எது நான் வரமாட்ட போடி, ஏற்கனவே நீ பண்ணுன தப்புக்கு நானும் சேர்ந்து திட்டு வாங்கினேன், இப்ப என்னையும் உன்னையும் சேர்த்து பார்த்தாருனா யசோதா அம்மா கிட்ட ஏதாச்சும் போட்டு விட்டுருவாரு மனுஷன், நான் கண்டிப்பா வரல போடி. அதெல்லாம் போட்டு விட மாட்டாரு, இப்ப நீ வரல அம்மா கிட்ட நீயும் யாழினிய லவ் பண்றேன்னு சொல்லிருவேன். எது நான் லவ் பண்றேனா? நீ பார்த்த அப்படியே சொல்றதா இருந்தாலும் சொல்லிக்கோ, அம்மா நம்ப மாட்டாங்க. நீ வந்தே ஆகணும் என கைப்பிடித்து இழுக்க, விட்ரி கையா ஆடல் எருமை என கத்தவும் யசோதாவே அங்கு வந்திருந்தார். எவ்ளோ நேரம் கத்துறது, வாங்க ரெண்டு பேரும் என்ன முன்னாடி தள்ளிவிட ஆடல் சிவாவை பார்த்து சிரித்து கொண்டே நடந்தாள். சிப்போ எருமை என சிவா திட்ட ஆடல் நாக்கை மடக்கி விரலை ஆட்டி காட்டி பழிப்பு காட்டினாள். உள்ளே நுழைந்ததும் வாங்காத்த வாங்க சார் என அழைக்க விக்ரமன் நிமிர்ந்து பார்க்கவில்லை. உம்மனா மூஞ்சி என மனதுக்குள் திட்ட, வாமா ஆடல் எப்படி இருக்கா, அந்த வீட்டு பக்கம் வரவே மாட்ற என பார்வதி கேட்க, இல்ல எங்க சார் ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் ரெக்கார்டு லேப்னு உயிரை வாங்குறாரு, இதுல எங்க அத்த வெளியில போறது, சுத்தமா நேரமே கிடைக்கல என முட்டை கண்ணை உருட்டி உருட்டி பேச, என் அழகு மயிலு என செல்லம் கொஞ்சினார். ஆனால் அவள் பேசுவதை கேட்டு சிவா தான் வாயில் விரல் வைத்தான். விக்ரமனும் நிமிர்ந்து ஆடலை முறைக்க அப்போதுதான் சிவா அங்கு நிற்பதையே பார்த்தான். சிவா விக்ரமனை பார்த்து குட் ஈவினிங் சார் என விஷ் செய்ய ம் என தலையாட்டிக் கொண்டான். ஏதோ நாளைக்கு பாட்டு போட்டியாம், அதனால என் பொண்ணும் ஏதோ அவ ஃப்ரெண்டு சிவாவும் கலந்துக்க போறாங்க, சாங் பிராக்டிஸ் பண்றாங்க என ராஜு சொல்ல விக்ரமன் கேலி புன்னகை பூத்தான். அதை ஆடல் கவனிக்காமல் இல்லை. முதலைக்கு எவ்ளோ திமிரு என எண்ணிக்கொண்டாள். ஓ சூப்பர்டா கண்ணா, ரெண்டு பேரும் நல்லா பாடணும் என பார்வதி கன்னம் கிள்ளி முத்தமிட்டவள், விக்ரமா வா என கூப்பிட்டு இருவரும் சேர்ந்து தாம்பூலத்தை தூக்கிக் கொடுக்க யசோதாவும் ராஜேந்திரனும் வாங்கிக் கொண்டனர். அண்ணா, குடும்பத்தோட வந்து முன்னாடி நின்னு நீங்க தான் உங்க மருமவ கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும் என்றதும் ராஜு, அது என் கடமைமா என்றவர் பத்திரிகை தட்டை சாமி ரூமில் சென்று வைத்துவிட்டு வெளியே வந்தார். பார்வதி, தம்பி, உங்க பேர் என்னப்பா என்றதும் சிவாமா என்றான். உங்க வாத்தியார் கல்யாணத்துக்கு நீயும் கண்டிப்பா வரணும் என்றதும் கண்டிப்பா வரமா என விக்ரமனை பார்க்க சிவாவை பார்த்து புன்னகைத்தான். வாங்க எல்லாம் ஒன்னா உக்காந்து சாப்பிடலாம் என்றதும் வீட்டின் முற்றத்தில் சக்தி பாய் விரிக்க ஆடலும் சிவாவும் அனைத்து உணவு பாத்திரங்களையும் எடுத்து வைத்தனர். நிலா மற்றும் நட்சத்திரத்தின் ஒளியிலும் சில்லென்ற தென்னை மர காற்றும் அனைவர் மனதையும் குளுமைப்படுத்த வட்டமாக அமர்ந்த அனைவரும் கலகலப்பாக பேசியபடி இரவு உணவை உண்டனர். சாப்பிடும்போது பார்வதி சிவாவிடம், உங்க அப்பா என்னப்பா வேலை பாக்குறாங்க? உங்க வீட்டுல மொத்தம் எத்தனை பேரு என கேட்க சிவா சாப்பிட்டுக் கொண்டிருந்தவன் நிமிர்ந்து, எனக்கு அப்பா இல்லம்மா, அம்மா வீட்டு வேலைக்கு போய் தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க, நானும் பார்ட் டைம் ஜாப் போறேன் என்றதும் பார்வதிக்கும் விக்ரமனுக்கும் முகம் ஒரு மாதிரி ஆனது. விக்ரமனுக்கு ஒரு நிமிடம் தகப்பனின் இழப்பு கண் முன் வந்து சென்றது. சாரிப்பா என பார்வதி சொல்ல, அச்சோ இதுல என்னம்மா இருக்கு, அதெல்லாம் ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல என மீண்டும் சாப்பிட ஆரம்பித்தான். ஆனால் சிவாவின் முகம் இறுக்கமாய் மாறியதை பார்த்த பார்வதி பேச்சை மாற்றி, சரிப்பா உனக்கு ஆடலை எப்போதிலிருந்து தெரியும், எப்படி தெரியும் என கேட்க, ஆடலை எனக்கு சின்ன வயசுல இருந்து தெரியுமா, நாங்க மொத்தம் அஞ்சு பேரு, சின்ன வயசுல இருந்து ஒன்னா தான் படிச்சோம், இப்பவும் ஒன்னா தான் படிக்கிறோம். எனக்கு சுத்தமா இந்த கோர்ஸ் எடுக்க விருப்பம் இல்ல, இதுங்க நாலு என்ன வற்புறுத்தி எடுக்க வச்சுட்டுங்க என்றதும் பார்வதிக்கு ஆச்சரியமாக இருந்தது. ராஜேந்திரன் உடனே, அம்மாடி பார்வதி, இவன் டுவெல்த்ல நல்ல மார்க்கு, இன்ஜினியரிங் சீட்டு கிடைச்சது, ஆனா போக மாட்டேன்னுட்டான். சரிடா கம்ப்யூட்டர் கோர்ஸ் எடுன்னு சொன்னா அதுக்கும் இவன் ஃப்ரெண்ட்ஸ் விடல, என்னத்த சொல்றது என சலித்து கொள்ள, என்னப்பா இது, எதுக்கும் ஒரு அளவு இல்லையா? ஃப்ரெண்ட்ஸுக்காக பிடிக்காத கோர்ஸ் எடுத்து படிப்பியா? நாளைக்கு கல்யாணம் ஆகிட்டா நீங்கெல்லாம் பிரிஞ்சு போயிருவீங்க, அப்ப நீ வருத்தப்படக்கூடாதுல்ல என்றதும், இல்லம்மா இதுவும் நல்ல கோர்ஸ் தான், கண்டிப்பா விக்ரமன் சார் மாதிரி நல்ல லெஜண்டான ப்ரொஃபஸர் ஆகலாம் என சொல்ல விக்ரமனும் மற்றவர்களும் சிவாவை தான் பார்த்தனர். அப்படி என்ன ஃப்ரெண்ட்ஷிப் இது என பார்வதி கேட்க, ஒரு தேவதை எல்லார் லைஃப்லயும் ஃப்ரெண்டா வந்தா எப்படி இருக்கும்? எனக்கு என் ஃப்ரெண்டு ஆடல் தாமா அந்த தேவதை. சின்ன வயசுல அப்பாவை இழந்த எனக்கு எங்க அப்பாவை அடக்கம் பண்ண கூட காசு இல்லாம எங்க அம்மா அழுதுட்டு இருந்தாங்க. சுத்தி இருக்கிற சந்தை யாரும் உதவிக்க வரல. அப்ப என் ஃப்ரெண்டு ஆடல் தான் ராஜு அப்பாவை அழைச்சிட்டு வந்தா. எனக்கு அவளுக்கு அப்ப பத்து வயசு தான் இருக்கும். அந்த வயசுலயே என் கண்ணை தொடச்சு விட்டு, நான் இருக்கண்டா உனக்கு, நீ கவலைப்படாதான்னு சொன்னான். என்னால இன்னும் அதை மறக்க முடியாதுமா. அப்புறம் ராஜா அப்பா தான் எல்லா செலவையும் எடுத்துக்கிட்டாங்க. எங்க அப்பாவை நல்ல விதமா அடக்கம் பண்ணினாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே இவங்க தான் பாத்துக்கிட்டாங்க. ஒரு பண்டிகை வந்தா எனக்கும் ட்ரெஸ் எடுக்காம வரமாட்டா. என்னோட சந்தோஷம் துக்கம் எல்லாத்துக்குமே மறந்து என் ஃப்ரெண்ட் ஆடல் தாம்மா. இது வரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்த்தாலும் ஆடல் தாம்மா இருப்பா என்றதும் அங்கு அனைவருமே அமைதியாக சிவாவையும் ஆடலையும் பார்த்தனர். ஆடல் குனிந்த தலை நிமிரவே இல்லை. குருமாவில் கோலம் போட்டபடி அமர்ந்திருந்தாள். யசோதாவிற்கும் ராஜேந்திரனுக்கும் சிவாவையும் ஆடலையும் நினைக்க சந்தோஷமாக இருந்தது.
பார்வதிக்கு கண்ணீர் எட்டி பார்த்தது. தனது அண்ணனை நினைத்து பெருமைப்பட்டு கொண்டார். என் அண்ணன் பிள்ளை வளர்ப்புலையும் சரி, மனித நேயத்திலையும் சரி, அவரை விட சிறந்தவர் யாருமே இல்ல என எண்ணி நெகிழ்ந்து போனார். விக்ரமன் முகத்தில் எவ்வித உணர்ச்சியும் காட்டாமல் அமர்ந்திருந்தான். சக்தி ஆடலின் தட்டில் இருந்து சப்பாத்தியை மெதுவாக எடுக்க அதுவரை சோகத்தின் உச்சியில் இருந்தவள் காளியின் அவதாரத்தை எடுத்திருந்தாள். அப்பா என அலற சக்தி வாயில் சப்பாத்தியை அடைக்கவாறு அந்த இடத்தை விட்டு ஓட அங்கிருந்தவர்கள் சோகத்தை மறந்து சிரிக்க ஆரம்பித்தனர். விக்ரமன் மட்டும் அங்கு நடப்பதை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். சாப்பிட்டு முடித்ததும், அண்ணா, உன்னை நினைச்ச எனக்கு பெருமையா இருக்குண்ணா. ஒரு அண்ணனா, ஒரு மனுஷனா, ஒரு தகப்பனா நீ சிறந்து விளங்குற என்றதும் ராஜேந்திரன் சிரித்து கொண்டார். அப்ப நாங்க கிளம்புறோம்னா, டைமாகிருச்சு என்றதும் சிவாவும் சேர்ந்து, நானும் கிளம்புறப்பா, நாளைக்கு சீக்கிரம் வந்துருவேன், இங்க ஒன்ஸ் ட்ரையல் பார்த்துட்டு அப்புறம் காலேஜ் போகலாம் என ஆடலை பார்த்து சொல்ல, ம் பார்த்து போ, போயிட்டு கால் பண்ணு என்றதும், சரிடி வரேன், அப்பா அம்மா சக்தி வரேன் என மூன்று பேரும் கிளம்பினார்கள். விக்ரமனும் சிவாவும் அவரவர் பைக்கை எடுக்க பார்வதி விக்ரமன் பைக்கில் ஏறிக்கொண்டார். இருவரும் வெவ்வேறு திசையில் செல்ல சிவா விக்ரமன் அருகில் வந்து, சார் நான் அந்த பக்கம் போகணும், நான் போயிட்டு வரேன் என்றதும், ஓ ஓகேப்பா, மெதுவா போ, மார்னிங் பார்க்கலாம் என்றான். பார்வதியும், தம்பி பார்த்து போ, கல்யாணத்துக்கு வந்துரு என்றதும், ஓகேம்மா கண்டிப்பா வரேன் என்றவன் தன் வழியில் சென்று விட்டான். பார்வதி தனது மகனிடம், என் அண்ணனை பாரு, எவ்ளோ நல்ல மனுஷனா இருக்குன்னு, நான் தான் அதை புரிஞ்சுக்கல. நான் உன் அப்பா இறந்து கஷ்டப்பட்டப்ப என் அண்ணனை தேடி வந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டேன் என வருத்தப்பட, நடந்ததை நினைச்சு வருத்தப்படாதீங்க, விடுங்கம்மா என்றான் விக்ரமன். நீ ஆடலை பத்தி எவ்ளோ குறை சொன்ன, ஆனா பாரு எவ்ளோ நல்ல பொண்ணா இருக்கான்னு. அவ ஒரு மக்கு மந்தாரம், சேட்டைக்கு மட்டும் குறையல என வாதாட, சும்மா புள்ளைய பத்தி குறை பேசாதடா, நான் மட்டும் என்ன ஸ்கூல் படிக்கிறப்ப எதுலயுமே பாஸ் ஆக மாட்டேன். எங்க அண்ணன் எத்தனை வாத்தியார்கிட்ட எனக்காக சண்டைக்கு போயிருக்காங்க தெரியுமா? நான் மட்டும் எங்க அண்ணன் கூட ஒத்துமையா இருந்திருந்தா இந்நேரம் ஆடலை உனக்கு சின்ன வயசுலயே பேசி முடிச்சிருப்பேன். ஆனா அந்த குடுப்பனை எனக்கு இல்லாம போயிட்டு என வருத்தப்பட்டு கொண்டார். விக்ரமன் பதில் சொல்லாமல் அமைதி காத்தான். தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே போய் ஏஎன்யூ Pictures யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்பதான் உடனுக்குடன் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த அத்தியாயம் விரைவில்.